Vishnu Vishal அவர்களுடைய நடிப்பில் வரக்கூடிய அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆரியன் திரைப்படம் வெளிவரப்போகுது. இந்த திரைப்படத்துக்கான ப்ரொமோஷனில் Vishnu Vishal அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அமீர்கான் அவர்கள் குறித்து ஒரு சில விஷயங்கள் சொன்னார். இந்த ஆரியன் படத்துடைய கதையை ஏற்கனவே அமீர்கான் அவர்கள் ஒரு நாலு தடவை வந்து கேட்டிருந்திருக்காரு. இந்த படத்தோட ஹிந்தி வெர்ஷனில் கூட அமீர்கான் அவர்கள் நடிக்கிறதா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி Vishnu Vishal அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில காரணங்கள்னால அது நடக்கல. அப்போ அமீர்கான் அவர்களோட சந்திச்சு அவர்கிட்ட பேசின அனுபவங்கள் குறித்துலாம் பேசும்போது இந்த மாதிரி கூலி படத்தில் அமீர்கான் அவர்களுடைய கேரக்டரை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அமீர்கானே ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரே, அதை பற்றி ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னாரா அப்படின்னு ஒரு கேள்வியை ஒரு செய்தியாளர் கேட்குறாரு. சாதாரண யாராவது ஒரு ஆள் கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு பத்திரிகை நிருபர் இந்த கேள்வியை கேட்டது தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. கேட்ட உடனே Vishnu Vishal அவர்கள் சிரிச்சுக்கிட்டே ஒரு சரியான பதிலடியை கொடுத்தாரு. என்னன்னா,
சார், அவர் அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுக்கவே இல்லைன்னு சொன்னார் சார். அவர் வந்து பியூர் லவ் ஆஃப் ரஜினி சாருக்காக வந்து பண்ணியிருக்கிறாரு.
அப்படி ஒரு இன்டர்வியூவே நான் கொடுக்கவே இல்லைன்னு அவர் சொன்னார் சார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நிருபருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுமாரி நீங்கள் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறதா வந்திருக்கக்கூடிய அந்த நியூஸ்லாம் பாருங்கள் சார்னு சொல்லி நான் அவருக்கு அமுச்சு வச்சேன் அமீர்கான் சாருக்கு அந்த ஃபோட்டோஸ்லாம். அதை பார்த்துட்டு அவர் உடனே ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்தாரு. இப்படி ஒரு இன்டர்வியூவே நான் வந்து கொடுக்கல, ரஜினி சார் மேலே இருக்கக்கூடிய ஒரு பியூர் லவ்வுக்காக நான் கூலி திரைப்படத்தில் வந்து நடித்தேன். இப்போ வரைக்கும் அந்த காட்சியில் நடித்தது, அந்த படத்தில் நடித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான், நான் ஹாப்பி தான் இப்போ வரைக்கும் அப்படின்னு அமீர்கான் சார் வந்து சொன்னார். அப்படி ஒரு இன்டர்வியூ தான் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறத சொன்னார் அப்படின்னு Vishnu Vishal அவர்கள் இந்த பேட்டியில் வந்து நிருபர்கள் முன்னாடி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்க, ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவங்க, நிருபர்கள், பத்திரிகையாளர்கள்னு சொல்லக்கூடியவங்களே ஒருத்தர் கொடுக்காத ஒரு நியூஸை, ஒருத்தர் கொடுக்காத ஒரு செய்தியை ஒரு செய்தின்னு சொல்லி ஒரு கேள்வியாகவே கேட்குறாங்க. அதுவும் கன்ஃபார்மாக இந்த மாதிரி செய்தி வந்துச்சே, உலா வந்துச்சே அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அமீர்கான் சாரே இன்டர்வியூ கொடுத்தாரு அப்படின்னே அவர் கான்ஃபிடென்ட்டாக ஒரு கேள்வி வந்து சொல்லி கேட்குறாருன்னா எங்கே போயிட்டுருக்கு ஊடக கலாச்சாரம், ஊடக அறம் அப்படிங்கிறதுல நமக்கு ஒன்றுமே தெரியல. எது உண்மை எது பொய்ன்னு தெரியாமல் என்ன வேணாலும் கேட்கலாம் கேள்வியாங்கிற ஒரு நிலைமை வந்து உருவாயிருச்சு. ஆனால் Vishnu Vishal அவர்கள் இதுக்கு ஒரு சரியான ஒரு கிளாரிட்டியை அவருக்கு வந்து கொடுத்துருக்காரு தன்னுடைய பதில் மூலமாக. அப்போ பத்திரிகையாளர்கள்னு சொல்லக்கூடியவங்க, ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவங்களே இது மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பண்ணால், இப்போ சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, சாதாரண நெட்டிசன்கள், அவங்க தவறான செய்திகளை பரப்பாமல் என்ன பண்ணுவாங்க? அப்போது பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள், ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவங்க முதல்ல செய்தியை சரியான முறையில் வந்து வெளியிடணும். அதுக்கு தான் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருந்தோம். சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருப்பார் இந்த துக்ளக் மேடையில், நடுநிலையோட செய்தியை வந்து நீங்கள் வெளியிடணும். அது வந்து நியூஸ் அப்படிங்கிறது ஒரு பால் மாரி, அதில் அதிகமாக தண்ணியை கலக்கும்போது எது பால் எது தண்ணிங்கிறதே தெரியாத அளவுக்கு ஆயிடுது அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து பேசியிருப்பார். அதில் இன்றைக்கி தான் நம்ம சேனலில் அந்த வீடியோவை வந்து போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.